ஹலோ நண்பா, இன்றைக்கி எனக்கு என்னுடைய மேனேஜர் கூட தான் ஒர்க்கு. நானும் என்னோடய மேனேஜரும் செங்கல்பட்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். போகிற வழியில எதுக்கு சும்மா போகணும்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து சும்மா வீடியோ கிளிப் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த வீடியோ கிளிப்பில் இணைச்சி தான் ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இந்த வீடியோவில் பெரிய கண்டென்ட் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் பார்த்துட்டு போகலாம், அவ்வளோதான். இங்கே பார்க்குறீங்களே கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட், இது இப்போ பார்க்குறதுக்கு இப்போனா அழகாக இருக்கலாம். ஆனால் இது ஸ்டார்ட் பண்ண புதுசில் மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். அதில் நானுமே ஒரு ஆள். அந்தளவுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் வேதனை கொடுத்துச்சு. பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் பில்டிங் பார்க்குறதுக்கு மட்டும்தான் அழகாக இருக்கும். என்ன காரணம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஏறுற கோல்டு ரேட் வந்து எப்போ குறையனே தெரியாது. அந்தளவுக்கு ராக்கெட் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. அதை நினச்சி பார்த்தாலும் அப்பப்போ ஹார்ட் பீட் பக்கு பக்குன்னு அடிக்குது. எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் குளோபல்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புது பில்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சிக்னலில் வண்டி நிற்கும் போது வேலைக்கே போகாமல் எப்படி சம்பளம் வாங்குன்னு சொல்லிட்டு நானே என் மேனேஜர் ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் சொல்யூஷன் எதுவுமே கிடைக்கவே இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பாலம் வந்து சிங்கப்பெருமாள் கோயில் தாண்டினீங்கன்னா ஒரு பெரிய பாலம் கட்டியிருக்காங்க. இது இன்னும் ஓப்பன் பண்ணல, ஒன் சைடு மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரொம்ப ஹைட்டாகவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கேருந்து பார்த்தோம்னா இந்த செங்கல் பெருமாள் கோயிலோட வியூ ரொம்ப அழகாக தெரியுது. சரி, அங்கெல்லாம் வேலையை முடிச்சு செங்கல்பட்டு நோக்கி திரும்பவும் கிளம்பிட்டோம். அடிக்கிற வெயிலுக்கு எதுவுமே முடியல. பைக்கில் போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக ஃபைல்ஸ் வந்துடும் போல். அந்தளவுக்கு வெயில் ரொம்ப ஹெவியாக இருக்குது. இந்த டோல்கேட்டில் வேலை செய்கிறவங்கள பார்க்கும்போது வெள்ளரி பிஞ்சு வாட்டர் பாட்டில் நிற்கும் போது நினச்சி பார்த்தேன், நாம் ஒரு ஹாஸ்பிட்டல்லையாவது ஒர்க் பண்ணுறோம், இவங்களாம் வெயில் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம எவ்வளோ மேலி. இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்களே இந்த சர்ச்சு, இந்த சர்ச்சு தான் செங்கல்பட்டு அடையாளம். இந்த சர்ச்சு வந்துட்டாலே செங்கல்பட்டு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த ஐயன் பேக்கரி இருக்குல்ல, இதை நீங்கள் தாண்டினாலே அங்கே செய்கிற ஸ்வீட்டோட வாசனையே ரோட்டில் அடிக்க ஆரம்பிச்சிடும். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஜூஸ் போடலாம்னு சொல்லிட்டு நானே என் மேனேஜரை முடிவு பண்ணி ஜூஸ் கடையில் இறங்கிட்டோம். நான் வந்து எனக்கு கிர்னி பழமும் எங்கள் மேனேஜருக்கு பனானாவும் சொல்லிட்டோம். அவங்க 750 ml பெரிய கிளாஸில் கொடுத்தாங்க. அந்த ஜூஸ் குடித்தாலே போதும்னு நினைக்கிறேன். மதியத்துக்கு சாப்பாடே வேணாம், அந்தளவுக்கு ஃபுல்லாக இருந்தது. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு குடிக்கும் போது தான் உடம்புலேருந்து ஆவி வெளியே போயிட்டு திரும்ப பாடிக்குள்ளே வந்துச்சு. அப்படி ஒரு ஃபீல் கிடைச்சது அந்த ஜூஸ் கிடைக்கும் போது. அப்படியே ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு மதியம் ஆயிடுச்சு. சரி, சாப்பாட்டுக்கு செங்கல்பட்டு இருக்கிற ஐயா மெஸ்ஸில் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். நான்வெஜ் மீல்ஸ் தான் வாங்கியிருந்தோம். இங்கே எப்போவுமே நான்வெஜ் மீல்ஸ் தான் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். பட் இந்த டைம் அவன் ஸ்வீட் மிஸ் பண்ணிட்டான். அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு மற்ற டாக்டர்லாம் பார்க்க வேண்டியதாக பார்த்துட்டு ஒரே டாக்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பக்கத்தில் ஒரு பார்க் இருந்து அங்கே இருக்கிற குட்டி பசங்களை பேட்மிண்டன் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் பேட்மிண்டன் விளையாட ஆரம்பிச்சுட்டேன். ஓரளவுக்கு ஜாலியாக ஃபன்னாக போயிடுச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் பைக்கில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி பார்த்தா சும்மா அமிதாப் மாமா மாதிரி இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் என்னுடைய மேனேஜர். ரொம்ப தங்கமான மனுஷன். எல்லா ஒர்க்கும் முடிச்சு எல்லா டாக்டரையும் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு வீட்டுக்கு நாங்களும் கிளம்பிட்டோம். செங்கல்பட்டுக்கு எப்போ ஒர்க்காக வந்தாலும் காலையில் வந்தோம்னா நைட் ஆகிடும். அந்தளவுக்கான செங்கல்பட்டில் ஒர்க் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கேன், நைட் நேரத்தில் ட்ராவல் பண்ணால் ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப இதமாக இருக்கும் அப்படின்னா. அப்போல்லாம் கிடையவே கிடையாது. நைட் நேரத்தில் வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொசுவெல்லாம் கண்ணில் அடித்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுது. அதுவும் இல்லாமல் நைட் நேரத்தில் நிறைய வண்டி வர்றதால ரோட்டில் வண்டி ஓட்டுறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. செங்கல்பட்டுக்கு எப்போ ஒர்க் வந்தாலும் காலையில் வந்து அது நைட் ஆகிடும். இந்த ஒரு நாள் மட்டும் ரொம்ப கஷ்டமாகவே போகும். பட் மேனேஜர் கூட இருக்கிறதுல ஓரளவுக்கு ஜாலியாக போயிடும். நானே என் மேனேஜர் செங்கல்பட்டுலேருந்து கதை பேசிக்கிட்டே தாம்பரம் வந்துட்டோம். எங்கள் மேனேஜர் கூட ஒர்க் போகிற அன்றைக்கி மட்டும் ஓரளவுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்காது. ஏன்னா ஓரளவுக்கு ஜாலியாக போயிடும். தனியாக போகும்போது ஓரளவுக்கு காண்டு மைண்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னைய நாள் ரொம்பவும் ஒர்க் டென்ஷன் இல்லாமல் மேனேஜர் கூட ரொம்பவும் ஜாலியாக போச்சு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி ஒர்க்கில் மேனேஜர் அமையிறதும் இறைவன் கொடுத்தா வரதும் அதை ஃபீல் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணிவிடுங்க.